Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
மேம்பாலத்தை கடந்த ஆம்னி பேருந்து டயரில் பற்றிய காட்டுத்தீ, அலறி துடித்த 30 பயணிகள், பரபரப்பை ஏற்படுத்திய திருச்சி சாலை.
டக்குன்னு நிப்பாட்டிடா டிரைவரு.
பாருங்க சார், இங்க பாருங்க, டயர் இங்க வெடிச்சிருக்கு.
ஆ.
வெடிச்சா ஸ்பீடுக்கு நிப்பாட்டிக்கிறாப்ல.
திருச்சி மாவட்ட பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். அவர்கள் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்வதற்காக தினம்தோறும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக தனியார் பேருந்துகள் அதிகளவில் திருச்சியிலிருந்து சென்னைக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. திருச்சியிலிருந்து இயக்கப்படும் அரசு பேருந்துகள் அனைத்தும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை மட்டுமே செல்வதால் அங்கிருந்து கோயம்பேடு, எக்மோர், கிண்டி, KK நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்வது மிகவும் சிரமமாக உள்ளதாக பொதுமக்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே தனியார் பேருந்துகள் சில கோயம்பேடு மற்றும் எக்மோர் வரை செல்வதால் பயணிகள் அதிகளவில் தனியார் பேருந்துகளை தேர்வு செய்து திருச்சியிலிருந்து சென்னைக்கு பயணம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி இரவு திருச்சியிலிருந்து புறப்பட்ட தனியார் பேருந்து 30 பயணிகளுடன் சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்து திருச்சி மன்னார்புரம் மேம்பாலம் வழியாக சென்று கொண்டிருந்த போது யாரும் எதிர்பாராத விதமாக திடீரென அந்த பேருந்தின் முன்பக்க டயர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனை சுதாரித்துக் கொண்ட பஸ் டிரைவர் உடனடியாக பேருந்தை நிறுத்திவிட்டார். இருந்த போதிலும் டயர் வெடித்த அடுத்த நொடி அந்த பேருந்து முழுவதும் தீ பரவி மளமளவென எரிய தொடங்கியது. இதனால் அதிர்ச்சியடைந்த பயணிகள் தங்களுடைய லக்கேஜ்களுடன் உடனடியாக பேருந்திலிருந்து கீழே இறங்கினர். சிறிது நேரத்தில் அந்த பேருந்து முழுவதும் எரிந்து சேதமானது. சரியான நேரத்தில் பயணிகள் அனைவரும் கீழே இறங்கியதால் பேருந்தில் பயணம் செய்த 30 பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அதன் பிறகு சில மணி நேரம் கழித்து பயணிகள் மாற்று பேருந்தில் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கண்டோன்மெண்ட் தீயணைப்பு துறையினர் தீயணைப்பு வாகனத்துடன் வந்து சுமார் அரை மணி நேரமாக போராடி அந்த பேருந்தில் ஏற்பட்ட தீயை முற்றிலுமாக அணைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து அந்த பேருந்தின் உரிமையாளரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுவாக அரசு பேருந்துகளைப் போல தனியார் பேருந்துகளையும் பொதுமக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றனர். ஆகையால் தனியார் பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும். அதே சமயம் அரசு அதிகாரிகளும் தனியார் பேருந்துகளில் அனைத்து ஆவணங்களும் சரியாக உள்ளதா, பேருந்துகள் அனைத்தும் முறையான சர்வீஸ் செய்யப்படுகிறதா என்று ஆய்வு செய்ய வேண்டும்.
அவ்வாறு அரசு விதிமுறைகள் எதையும் பின்பற்றாமல் இயக்கக்கூடிய பேருந்துகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையான மன்னார்புரம் பகுதியில் தனியார் பேருந்து தீப்பற்றி எரிந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வண்டிக்கு முன்னாடி கிராஸ் ஆகி வந்த வண்டி தான். இப்போதானே கிராஸ் ஆகி இருந்துச்சு. சும்மா ஒரு செகண்ட் தான் நிப்பாட்டாங்க.
டக்குன்னு நிப்பாட்டிடா டிரைவரு.
இதான் பாருங்க சார், இங்கே வந்து பாருங்க, டயர் இங்கே வெடிச்சிருக்கு.
ஆ.
வெடிச்சா ஸ்பீடுக்கு நிப்பாட்டிக்கிறாப்லையா.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.